வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மிக மிக முக்கியமான இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல பேரோட லைஃப்பை மாற்றுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த வீடியோவில் இருக்குது. உங்களுக்கு தெரியும், நோட் காயின் நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கோம், கன பேர் மிஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது டெலிகிராமில் ஒரு பொட் மைனிங் மாதிரி டப் மைனிங் மாதிரி வந்தது. பட் எங்களுக்கு பல பேருக்கு அதை நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தோம். சில பேர் செஞ்சவங்க, சில பேர் வந்து ஆயிரக்கணக்கில், சில பேர் வந்து லட்சக்கணக்கில் கூட ஏர்ன் பண்ணாக்கள் இருக்காங்க. அதை டப் பண்ணி ஃப்ரீயாக, ரைட், அதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அது வந்து இன்றைக்கு பைனான்ஸில் கூட லிஸ்ட் பண்ணி இப்போ ப்ரைஸ் போய் கொண்டிருக்கு. அதே மாதிரி அதே மெத்தட்டை யூஸ் பண்ணி நிறைய ப்ராஜெக்ட் வந்திருக்கு. ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது அவ்வளவுமே டெலிகிராமில் வந்திருக்கு. நான் காட்டுறது ஒரு டென் பர்சன்டேஜ் ஆன கூட இல்லை, டென் பர்சன்டேஜ் இல்லை, ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபைவ் பர்சன்டேஜான டெப் ப்ரோக்ராம் தான். அதில் எது எது உண்மை எது எது பொய்ன்றது வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ டொப்பில் இருக்க ஒரு பத்து கோ டெலிகிராமோட லிங்க் வந்து நான் வீடியோவுக்கு கீழே கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு இல்லாட்டி எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்புகளையும் ஷேர் பண்ணுறேன். அதை யூஸ் பண்ணிங்க, யூஸ் பண்ணி டேப் பண்ணுங்கள். ஓகே, டேப் பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருக்கிறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் சரி இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இல்லை காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர், பின்னரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர், இல்லை இரவைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெண்டு ரெண்டு தரம் சரி ட்ரை பண்ணி இதை டேப் பண்ணி இந்த காயின்ஸுகளை ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, டெலிகிராம் ஓப்பன் பண்ணிவிட்டு டெலிகிராமில் வந்து பாருங்கள், பொட் மைனிங் அண்டு ஒரு ஃபோல்டர் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். சரியா, பொட் மைனிங் ஒரு ஃபோல்டரை க்ரியேட் பண்ணி அந்த ஃபோல்டருக்குள்ளே இந்த டெலிகிராம் பொட்டை எல்லாத்தையும் என்ன செஞ்சுருக்கேன்னா ஆட் பண்ணி வச்சுருக்கேன், எனக்கு இலகுவாக இருக்கிறதுக்காக. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக இந்த இருக்குது, இந்த ஹம்ஸ்டார்ன்றது வந்து மிக மிக பிரபலமாக போய் கொண்டிருக்கு எவ்ரிடே. ஸோ அந்த பொட் மைனிங் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே, அதாவது எல்லாமே கிட்டத்தட்ட டேப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இல்லாட்டி ஒரு நாளைக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை ஒரு நாளைக்கு ரெண்டு தரம் இல்லை நாலு தரம். ஸோ இந்த இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு எப்பப்போ ஃப்ரீ கிடைக்குதோ அப்பப்போ ஏர்ன் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த இருக்குது ப்ராஃபிட் பெர் ஹவர் என்ற விஷயத்தை வந்து கூட்டிக் கொள்ளுங்க. அதை வச்சு கொண்டு தான் உங்களுக்கு இது லிஸ்ட் பண்ணால் உங்களுக்கு ப்ரைஸ் எவ்வளோ, இல்லாட்டி உங்களுக்குரிய காயின்ஸோ உங்களுக்குரிய டாலர்ஸோ குறைக்க சான்ஸ் இருக்குது. ஸோ நான் ஒரு த்ரீ ஹவர்ஸுக்கு முதல் டேப் பண்ணியிருந்தேன். டேப் பண்ணி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ த்ரீ ஹவர்ஸ் முடிஞ்சோடனே பாருங்கள், எனக்கு த்ரீ மூன்று தசம் மூன்று மில்லியன் காயின் வந்திருக்கு. அதாவது ஒரு மணித்தியாலத்துக்கு ஒன்று தசம் ஒரு மில்லியன் படி மூன்று மணித்தியாலத்துக்கு சேர்த்து வந்திருக்கு. ஸோ இப்போ அது கலெக்ட் ஆகிட்டு, ஸோ இப்படியே இதை பாருங்கள், அஞ்சு விரலையும் வச்சு நான் டச் பண்ணுறேன். இதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று, இப்படி அஞ்சு விரல். சில மைனிங்குக்கு வந்து ஒரு ஒரு டச் தான் வேலை செய்யும். ஸோ இதுக்கு வந்து நான் அஞ்சு டச்சை வச்சு செய்கிறேன். பாருங்கள், எனக்கு இருபது வரைக்கும் வருது. இதில் பூஸ்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி அது இருபது வரைக்கும் கூட்டியிருக்கேன். அடுத்து இதில் இன்னொரு விஷயம், இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இதில் இருக்கிற காயின் வந்து பெரிய விஷயம் இல்லை, எல்லாமே இந்த இருக்குது. இந்த மைனிங் என்ற ஆப்ஷனுக்குள்ளே வர்ற கார்டுகள், இதில் வர்ற கார்டுகளை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த கார்டுகளை பர்ச்சேஸ் பண்ணி இதில் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலமாக எவ்ரி ஹவருக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் கோயின் கொடுத்தோம்டா எங்களுக்கு இருநூறு இருநூற்றி ஒரு கோயின் படி ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கு கிடைக்கும். சிலதுக்கு வந்து நிறைய கிடைக்கும், சிலதுக்கு குறைவாக கிடைக்கும். அந்த கார்டுகளை நாங்கள் எடுக்கிறது தான் மிக மிக முக்கியம்னு சொல்கிறாங்க. இதில் ஸ்பெஷல்ன்றதில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ கார்டுன்றதுக்குள்ளே கார்டுகள் வரும், அதில் எடுங்க. மை கார்டுன்றதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த இருக்குது. இந்த முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு தசம் அஞ்சு மில்லியன் கோயின் கொடுத்தா மணித்தியாலத்துக்கு பன்னெண்டு ஆயிரம் கோயின் தான் கிடைக்கும். பட் இந்த கார்டுகளை கலெக்ட் பண்ணி ப்ராஃபிட் ஹவர்ன்றிருக்கு பாருங்கள், அதுகளை கூட்டிக் கொள்ளணும். ஸோ இதே மாதிரி தான் எல்லா இதுவும் எல்லா மைனிங்கும் எல்லா டப் ப்ரோக்ராம்லேயும் நீங்கள் இப்படி எல்லாம் ஒரு ஒரு சின்ன சின்ன வித்தியாசத்தில் செய்கிறாங்க. ஸோ கட்டாயம் அதில் செஞ்சு கொள்ளுங்க. டப் பண்ணி கொண்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கோ இல்லாட்டி சாரி ஃப்ரீ டைமில் ஒரு நாளைக்கு உங்களுக்கு எப்போ ஃப்ரீ கிடைக்குதோ அந்தந்த டைமில் டப் பண்ணி என்ன செய்யுங்க, ஏர்ன் பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள். ஸோ இது வந்து விரைவில் வந்து லிஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ லிஸ்ட் பண்ணுறாங்கன்றது எங்களுக்கு தெரியலை. இதில் ஏர்ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வாலெட்டை கனெக்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தவங்க. இதில் நான் கனெக்ட் பண்ணுற வீடியோ ஆல்ரெடி உங்களுக்கு காட்டு போட்டிருந்தேன்னா அதை பார்த்து கனெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிவிட்டு செஞ்சு கொள்ளுங்கள். இதில் ஏர்ன்ன்ற ஆப்ஷனுக்குள்ளே போய் எவ்ரிடே ரிவார்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுகளையும் கலெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி அவங்களோட யூடியூப் சேனல்கள், டெலிகிராம் இதுகளை ஃபாலோ பண்ணுறது மூலமாக காயின்ஸ் எடுக்கிறது, உங்களோட ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறது. ஆனால் உண்மையாக வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணுறது வந்து சில ப்ராஜெக்ட்டுக்கு தான் பெரிய ப்ராஃபிட் வரும். ஆனால் பலதுக்கு வந்து நீங்கள் டப் பண்ணி ஏர்ன் பண்ணுறது, இப்படி ப்ராஃபிட் பர் ஹவர் அந்த இதுகளில் எடுக்கிறதுகள் தான் உங்களுக்கு இன்கம் கூட. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கார்டு இருக்கும். இந்த மூன்று கார்டையும் வந்து செலக்ட் பண்ணி கண்டுபிடிச்சிங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு ஐம்பது லட்சம் கோயின் கிடைக்கும். ரைட். அதில் இது வந்து எங்களோட டெலிகிராம் சேனலில் கொடுக்குறேன் எவ்ரிடே என்னென்ன கார்டு வருதுண்டு. அடுத்தது இதில் மூன்று தரம் டேப் பண்ணுங்கள். டேப் பண்ணிங்கன்னா இது மாறும். இதில் வந்து ஒரு வேர்டு ஒன்று வரும். அந்த வேர்டுக்குரிய ஷார்ட் கோடை டைப் பண்ணணும். அதுவும் வந்து டெலிகிராமில் எவ்ரிடே நாங்கள் ஷேர் பண்ணி கொண்டு வருவோம், இல்லை வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஷேர் பண்ணுவோம். ஸோ அதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் வந்து ஒன் மில்லியன் கோயின் எடுக்கலாம். கிட்டத்தட்ட சிக்ஸ் மில்லியன் கோயின் இதுலேயே வரும் ஒரு நாளைக்கு. இதை விட நீங்கள் every hours every half an ஹவருக்கு ஒருக்கா ஃப்ரீ டைமில் இதை டப் பண்ணுற மூலமாக இதுலேயும் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணி கொள்ளலாம். ரைட். இது வந்து ஹம் ஸ்டார்ன்றது. இதே மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. ஸோ ஒவ்வொன்று ஒன்றா எல்லாத்தையும் சொல்கிறதுண்டா இந்த எஸ் காயின் இருக்குது. ஸோ இந்த எஸ் காயின் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த டெலிகிராம் போட்டுக்குள்ளே வந்தது ஃபஸ்ட்டாக வந்து இந்த எஸ் காயினை வச்சுக்கணும். ஏன்னா பைனான்ஸில் வந்து எஸ்ன்றதோட வந்து மென்ஷன் பண்ணி சில போஸ்ட்டுகள் வந்திருந்தது. ஸோ அப்போ அதுக்காக நான் இதை ட்ரை பண்ணினேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டோ போட் ஓப்பன் பண்ணி விட்டால் ஓட்டோவாக இந்த கோயினை கலெக்ட் பண்ணும். ஸோ இதுலேயும் கிட்டத்தட்ட ஃபைவ் மில்லியனுக்கிட்ட மெம்பர்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பூஸ்ட்டுக்குள்ளே பில்டுன்றதுக்குள்ளே வந்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து உங்களுக்கு என்ன சொல்கிற இந்த ஆப்ஷன்கள் வரும். இதை யூஸ் பண்ணி இப்போ இதில் வந்து ஒரு பாக்ஸை கலெக்ட் பண்ணணும். அந்த பாக்ஸை கலெக்ட் பண்ணினா மேலே வந்து கோயின் கொட்டும். அப்போ என்ன செய்யணும், இந்த ஸ்க்ரீனில் வச்சு நான் டச் பண்ணணும். டச் பண்ண டச் பண்ண அந்த கோயின் எல்லாம் எனக்கு கலெக்ட் ஆகும். அதாவது என்ன சொல்கிற, தேய்ச்சி விட்டிங்கன்னா சரி, அப்படி கையால் ஸ்வைப் பண்ணணும்.
ஓகே, ஸோ விளங்கி இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படி இதே மாதிரி ஒவ்வொரு இது இருக்குது. அடுத்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணலாம். அதில் ரெஃபர் பண்ணுறதன் மூலமாக ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். இதுக்குள்ள டாஸ்க்குகள் இருக்குது. ஏர்ன்ன்ற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா இதே மாதிரி மற்ற மற்ற டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ இப்படி ஒவ்வொரு காயின் ஒவ்வொரு டெலிகிராம் போட்டுக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வேறு ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து இந்த இருக்குது டைகர் இருக்குது. டைகர் போட்டுன்ற ஒரு போட்டு இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தரம் தான் டச் பண்ணணும். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒருக்கா இதில் போய் ஸ்டார்ட்ன்றதை கொடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு காயின் கலெக்ட் ஆகும். ஸோ எனக்கு இன்னும் டைம் முடியறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் இருக்குது. அது முடிய போய் ஸ்டார்ட்ன்றதை கொடுத்தேன்னா எனக்கு மேலே வந்து காயின் கலெக்ட் ஆகும். அதை விட அவங்களோட டாஸ்க்குகள் இருக்குது. இந்த எம்இஎஃப்ஐ என்ற காயினும் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து நீங்கள் டச் பண்ண டச் பண்ண உங்களுக்கு காயின் வந்து சேரும். இதை விட இதில் பூஸ்டர்ன்ற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்குரிய டர்போ அப்படி ரீசார்ஜ்ன்னு இருக்கும். இதை விட இந்த இருக்குது. இதில் வந்து பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய, அதாவது நீங்கள் எவ்ரிடே கலெக்ட் பண்ணுற மாதிரி ஓட்டோவாக நீங்கள் சில கோயின்களை கொடுத்து இதில் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, ஸோ இப்போ நான் இதை கலெக்ட் பண்ணிட்டேன். திருப்பி அதை ஆக்டிவ் பண்ணுறேன்னா ஒரு நாளைக்கு எனக்கு அதில் மூணு சான்ஸ் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி நான் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அதுலேயே எனக்கு ஆறு லட்சம் கோயினுக்கிட்ட வரும். இதை விட இதில் டேப் பண்ணுறது இருக்குது. மற்ற ஏர்ன் ஆப்ஷனுக்குள்ளே போனோம்னா மற்ற மற்ற டாஸ்க்குகள் இருக்குது. ஸோ இந்த கம்யூனிட்டி அதுகளை ஜாயின் பண்ணணும். ஸோ இப்படி டாஸ்க்குகளை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். இதை விட வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு விஷயம் உங்களுக்கு காட்டுறேன். இதில் செயின் கேம் அண்டு இது விரைவில் வந்து லிஸ்ட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாலெட்டை கனெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. சம்டைம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கக்குள்ள இது இந்த காயின் வந்து லிஸ்ட் கூட ஆயிருக்கலாம். இதில் சிலது வந்து லிஸ்ட் ஆகிருக்கலாம். சில நாட்களுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் கூட ஆகிருக்கலாம். ஸோ எவ்வளோ குயிக்காக ஆகலுமோ அவ்வளோ குயிக்காக இந்த காயின்களை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து இந்த செயின் மாதிரி மேலேருந்து காயின் வரும். அதை நாங்கள் டேப் பண்ணணும். டேப் பண்ண டேப் பண்ண எங்களுக்கு பாயிண்ட்ஸ் கூடி கலெக்ட் ஆகும். ஸோ இதில் வந்து இப்போ வாலெட்டை கனெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. வாலெட் கனெக்ட் பண்ணுற வீடியோ டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பாருங்கள். ஓகே, அதை பார்த்துட்டு இந்த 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 டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். ஏன்னா டூ த்ரீ டேஸ் தான் டைம் தந்திருக்காங்க. ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து செயின் வர்றோம். செயின் வர வர நான் ஆல்ரெடி கலெக்ட் பண்ணிட்டேன். ஸோ அப்படி கலெக்ட் பண்ணி முடிய ஏர்ன் பண்ண பாருங்கள். அடுத்தது வந்து இந்த சீடுன்றது சீட்டுன்றது அதாவது இதுவும் வந்து பெரிய அளவில் எங்களுக்கு இதில் வந்து காயின்ஸ் வராது, கொஞ்சமாக தான் தருவாங்க. பட் இதில் ப்ரைஸுகளை நான் லிஸ்ட் பண்ணக்குள்ள பெரிய அளவில் போகும் என்று எதிர்பார்க்கப்படுது. இதில் வந்து ஒன்ஸ் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கையில் ரெண்டு தரம் வந்து இதை கிளைம் பண்ணீங்கன்னா மட்டும் காணும், உங்களுக்கு காயின்ஸ் வந்து ஆட் ஆகும். அதே மாதிரி இது ஒரு இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சிஇஎக்ஸ் என்ற ஒரு எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. அதில் வந்து ஏர்ட்ராப் வந்து போய் கொண்டிருக்கு. ஸோ ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட்லேருந்து மினிமம் காயின் எடுக்கலாம். இதில் வந்து நீங்கள் டேப் பண்ண டேப் பண்ண இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் இந்த காயின் குறைஞ்சி இங்கே வரும். அதை இங்கேருந்து நாங்கள் கிளிக் பண்ணி கிளைம் பண்ணுவோம். ஸோ ஹண்ட்ரட் வரும் வரைக்கும் இப்படியே டேப் பண்ணிக்கொண்டே இருக்கணும்.
ஓகே, இப்போ கலெக்ட் பண்ணுறேன், ஆட் ஆகிட்டு அடுத்தது வந்து டாஸ்க்ன்னு இருக்கும். இதில் போய் டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணலாம். அடுத்தது வந்து பாருங்கள், இதில் வந்து ஃபார்மிங் என்ற ஒரு ஆப்ஷன் தந்திருக்காங்க. இதில் த்ரீ ஹவர்ஸுக்கு ஒருக்க ஃபார்ம் பண்ணிவிட்டு திருப்பி மறுபடியும் ஸ்டார்ட் ஃபார்மிங் என்று கொடுக்கணும். கொடுத்தோம்னா சரி. அடுத்தது வந்து ஸ்குவாட் அண்டு இதுக்குள்ளே வந்து எங்களுக்கு கீழே யாரையாவது நாங்கள் சேர்த்தோம்னா அதன் மூலமாக ஒரு கலெக்ஷன் வரும் காயின்ஸ். ஓகே, இதில் வந்து டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணினா இந்த பாருங்கள், டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் எடுக்கலாம். ஸோ இப்படி இது சிஇஎக்ஸ் என்ற இதில் வந்து சிஇஎக்ஸ்பி என்று எங்களுக்கு ஒரு டோக்கன் ஒன்று தந்து கொண்டிருக்காங்க. சிஇஎக்ஸ் என்ற ஒரு எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஸோ அதை போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இது அவங்களோட ஒஃபிஷியல் ஏர்ட்ராப், அவங்களோட ஓன் காயின், ஒரு எக்ஸ்சேஞ்சில் ஓன் காயின். அடுத்து இந்த டேப் ஸ்வாப்ன்றதும் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக போகிறது. ஓகே, நான் இப்போ சொன்னது எல்லாமே கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிறதுகள் தான் அதுக்குள்ளே சொல்லி கொண்டு வரேன். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு எவ்ரிடே வந்து வாலெட்டை கலெக்ட் பண்ணால் டபுளாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து டேப் பண்ணுறதன் மூலமாகவே நார்மலாகவே இதில் ஏர்ன் பண்ணலாம். நான் இதில் வந்து இப்போ அஞ்சு விரலை வச்சு டச் பண்ணுறேன். ஃபைவ் விரலையும் இப்படி டச் பண்ண டச் பண்ண எங்களுக்கு காயின் வரும். இதில் வந்து வாலெட்டை கனெக்ட் பண்ணி டோன் காயின் கேட்டிருக்காங்க. யாரும் காசு பே பண்ணாங்க. அப்படி பே ஒரு டாலரோ ரெண்டு டாலரோ அஞ்சு டாலரோ பே பண்ண வேணாம், ஃப்ரீயாகவே செய்ய பாருங்கள். ஓகே, அதுதான் நான் சொல்லக்கூடியது. மற்றபடி காசு செலவழிச்சா பரவாயில்லன்றாங்க, அது உங்களோட இஷ்டம். ஆனால் நான் என்னட்ட கேட்டால் எக்காரணங்களும் ஏர்ட்ராப் ஒன்றுக்கும் காசு பே பண்ணாங்க. ஓகே, இதுலேயும் வந்து பூஸ்ட் ஆப்ஷன் இருக்குது, டாஸ்க்குகள் இருக்குது, அதில் கம்ப்ளீட் பண்ணுங்கள், ரெஃபர் பண்ணுங்கள், அதன் மூலமாகலாம் ஏர்ன் பண்ணலாம். இதை விட இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த டைம் ஃப்ரேம் என்ற ஒரு ஆப் ஒன்றும் இருக்குது. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட டூ த்ரீ ஹவர்ஸுக்கு ஒருக்கா இதில் போய் நாங்கள் கொயினை கலெக்ட் பண்ணலாம். கிளைம் பண்ணி கொண்டீங்கன்னா சரி, கிளைம் பண்ணிவிட்டு ஸ்டார்ட்ன்றதை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது கலெக்ட் ஆகும். ஓகே, இதுலேயும் டாஸ்க்குகள் இருக்குது, அதில் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காயின்ஸ் கிடைக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணுறதன் மூலமாக அதுக்கும் இதில் ஒரு நல்ல இன்கம் ஒன்று எடுக்கலாம். இதில் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணிங்கன்னா அடுத்த அச்சீவ்மெண்ட் வாலெட் இதெல்லாம் தந்திருக்காங்க. Every three two three hours இல்லை, இது வந்து ஃபோர் ஹவர்ஸ். யா, இந்த இருக்க டைம் ஓடுது பாருங்கள். ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒருக்க இதை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி கொள்ளலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மினி டோன் அண்ட் ஒரு இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ட்ராப் பண்ணுறதை கிளிக் பண்ணுறேன். பட் இதில் கவுண்ட் டவுன் வந்து இன்னொரு பதினேழு பதினெட்டு நாள் தான் இருக்குது. சாரி, பதினாறு நாள் இருக்குது. பட் இவங்க இதுக்காக எங்களுக்கு அலோகேட் பண்ணி வச்சுருந்த இவ்வளோ காயின்களில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிஞ்சுது. ஸோ அதனால் இது ஒரு சிக்கல் இருக்குது. நீங்கள் எதுக்கும் ஒரு வாலெட்டை க்ரியேட் பண்ணி வைங்க, உங்களுக்கு கிடைச்சதுன்னா சந்தர்ப்பம் தான். ஸோ பதினெட்டு பத்தொன்பது நாளைக்கு பிறகு இவங்க லிஸ்ட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதே மாதிரி சைபர் ஃபைனான்ஸுன்றது, ஸோ அதுவும் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது இந்த பிக்சல், இது வந்து பார்த்திங்கன்னா பைபிட் எக்ஸ்சேஞ்சோட எல்லாம் கொலாபரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதால் இதையும் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இதுவும் வந்து டச் பண்ணுறது தான். இதில் வந்து நிறைய டாஸ்க்குகள் இருக்குது. நீங்கள் டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணிங்கனாலே அதுலேயும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அடுத்தது இதில் ஃபைட்ன்ற ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. இதில் வந்து நீங்கள் டச் பண்ணுறது மூலமாக ஏர்ன் பண்ணலாம். டேப் பண்ணுறது, ரிவார்ட்ஸ்ன்றதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி கிளைம் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் கிட்ட எனக்கு இதில் கிடச்சிருக்கு. அதே மாதிரி இதில் வந்து மூன்று நாள் இப்போ என்ன சொல்கிறது, இதில் கார்டு இருக்குது. அந்த கார்டை செலக்ட் பண்ணணும். அதுவும் வந்து எவ்ரிடே டெலிகிராமுகள், வாட்ஸ்அப், டெலிகிராம் அதில் எல்லாம் ஷேர் பண்ணுவோம். அதை பார்த்து நீங்கள் இந்த கார்டுகளை செலக்ட் பண்ணணும். அதுக்கு உங்களுக்கு காயின் கிடைக்கும். மற்றது வந்து இந்த டபுள்யூ காயின் அண்டு இதுவும் வந்து டேப் பண்ணுறதன் மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இதில் நீங்கள் டேப் பண்ணி டேப் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். எவ்ரி என்ன சொல்கிறது, உங்களுக்கு இதில் ஃப்ரீ கிளைமிங்கும் இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, அதே மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாபி கியூ இருக்குது, டாப் காயின் இருக்குது, டொட் காயின். அந்த டொட் காயினும் வந்து கொஞ்சம் ஃபெமிலியரானது, நல்லது. ஒருக்கா இதையும் எலிமெண்ட்டாக இந்த டொட் காயினையும் நீங்கள் கிளைம் பண்ண பாருங்கள். இதில் வந்து இப்படி டச் பண்ணுறது தான் இதுலேயும். ஸோ டச் பண்ண டச் பண்ண எங்களுக்கு கீழே இருக்க பவர் குறையும். பவர் குறைஞ்சி எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து வரும். ஒரு குறிப்பிட்ட மணித்தியாலத்துக்கு பிறகு திருப்பி டச் பண்ணி டச் பண்ணி நீங்கள் இதுலையும் ஏர்ன் பண்ணலாம். இது வந்து டொட் காயின். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்த் காயின். இதுவும் வந்து நான் சொல்கிறது எல்லாமே வந்து என்னென்னா நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அந்த ரீசனுக்காக தான் நான் இந்த காயின் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களால் ஒரு அஞ்சு காயினோ பத்து காயின் செய்யலைன்னா பத்து செய்யுங்க. இல்லை எல்லாம் செய்யக்கூடியார்கள் எல்லாம் செய்யுங்க. ஒரு தரம் சரி ஓப்பன் பண்ணி போட்டு சரி விட்டீங்கன்னாலும் உங்களுக்கு கலெக்ஷன் ஆகும். ஸோ இந்த ஏர்த் காயின் வந்து ஒரு குறிப்பிட்ட மணித்தியாலம், அதாவது சிக்ஸ் ஹவர்ஸ் அப்படி கவுண்ட் டவுனுக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி ஒருக்கா டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுலேயும் கிளைம் பண்ணலாம். மற்றது எல்லா டாஸ்க்குமே இதில் இருக்குது, அதுலேயும் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கீழே போக போக வேறு வேறு என்ன என்ன இருக்குதுன்றதெல்லாம் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நான் காட்டலை. நீங்கள் எப்பயுமே ஒரு டெலிகிராம் வாலெட் ஒன்றையும் இதுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து டோன் கீப்பரையும் வச்சுக்கொள்ளுங்க. டோன் கீப்பர் வாலெட்டையும் வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா வித்ட்ரோவல் எடுக்கிறதுக்கு அதில் தான் இதில் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, ஸோ இதில் எல்லாத்தையுமே பார்த்துருப்போம். உங்களுக்கு எது எது செய்யணுமோ அவ்வளோத்தையும் செய்யுங்க. கட்டாயம் வந்து ஒரு பத்தாவது செய்யுங்க. நான் லிஸ்ட் பண்ணி விடுறேன், அதில் பத்தாவது கட்டாயம் செய்ய பாருங்கள். டச் பண்ணி டச் பண்ணி ஏர்ன் பண்ணுறது. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட மணித்தியாலத்துக்கு ஒருக்க இதில் கிளைம் பண்ணிக்கொள்ளலாம். இந்த சைட்லேயும் இந்த இந்த போட்லேயும். ஓகே, அடுத்த கேஷ் காயின் இருக்குது. அதே மாதிரி என்ஐகேஐ காயின். ஸோ அது ஸோ எல்லாமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. எல்லாத்துல லிங்கும் வந்து உங்களுக்கு டெலிகிராம், வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாம் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி ஃபைலாகவும், அதாவது பிடிஎஃப் ஃபைலாகவும் நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ அதுலேயும் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ண பாருங்கள். இப்படி டச் பண்ண டச் பண்ண இந்த பாருங்கள், பாபிக்கு கோயினும் வந்து எங்களுக்கு ஏர்ன் ஆகும். ஓகே, ரைட். ஸோ விளங்கியிருக்குமென்னு நினைக்கிறேன். எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப், டெலிகிராமுக்கு வாய்ஸ் மெசேஜில் அனுப்புங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட் உங்களுக்கு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.